ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இந்த நாளுக்காக அமைந்துள்ள முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து. இதை வழக்கமாக பாஸ்கா பெருவிழாவின் போது நாம் கேட்போம். இஸ்ராயேல் மக்கள் பார்வோனின் அடிமை தளத்தில் அவதியுற்றார்கள். ஆண்டவர் மோயிசன் தலைமையிலே அவர்களை மீட்க திருவுள்ளம் கொண்டார். மோயிசன் அழைக்கப்பட்ட போது ஆண்டவர் சொல்வது நம் நெஞ்சை தொடுகின்றது. என் மக்களுடைய கண்ணீரை நான் கண்டேன், என் மக்களுடைய துன்பத்தை நான் பார்த்தேன், என் மக்களுடைய அழுகுரலை நான் கேட்டேன். இதுதான் நம்முடைய கடவுள். மற்றவர்கள் துன்புறும் போது அவற்றை பார்ப்பவர், அவர்களின் கூக்குரலை கேட்பவர், அவர்களுக்கு விடுதலை அளிக்க தாராளமாய் முன் வருபவர். அப்படித்தான் எத்தனையோ புதுமைகள் செய்தார் அவர்களை விடுவிக்க. ஆனால் பார்வோனின் மனம் ஒவ்வொரு முறையும் கடினமானது. இறுதியாக பாஸ்கா விழா கொண்டாடப்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்ததை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு ஆட்டை எடுத்து அதை கொன்று இரத்தத்தை கதவு நிலையிலே பூசுங்கள், ஆண்டவரின் தூதர் கடந்து செல்வார், இரத்தம் பூசப்பட்டிருந்தால் என்னுடைய மக்களின் வீடு என்று உங்களை கடந்து செல்வார், எகிப்தியரின் தலைச்சன் பிள்ளைகளையோ கொன்றழிப்பார், அப்போது உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றார். அவ்வாறே நிகழ்ந்தது. ஒரு பக்கம் வல்லமையுள்ள ஆண்டவர், இன்னொரு பக்கம் தன் மக்கள் மீது இரக்கம் நிறைந்த ஆண்டவரை நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகிறார், நான் பலியை விரும்பவில்லை, இரக்கத்தை தான் விரும்புகிறேன் என்று. சீடர்கள் ஒரு பெரிய தப்பு செய்து விட்டதாக பரிசேயர்கள் அவர்களை குற்றம் சொல்லுகிறார்கள். ரொம்ப பசியா இருந்தாங்க. நடந்து போகும்போது வயல்வெளி கதிர்களை கொய்து அவற்றை நசுக்கி ஊதி அந்த மணிகளை சாப்பிட்டார்கள்.
இப்படி செய்வதால் உண்மையாகவே விவசாயி ஏழையாகி விடுவானா? இல்லை. அவர்கள் செய்தது தவறு ஏதும் இல்லை. எதற்காக குற்றம் சொன்னார்கள் தெரியுமா? ஓய்வு நாளிலே அது வேலையாம், வேலையே செய்யக்கூடாதாம். கதிர்களை கொய்வது வேலையாம், நசுக்குவது வேலையாம், ஊதுவது வேலையாம். இப்படி ஓய்வு நாளில் வேலையை செய்யக்கூடாது என்பதை மீறிவிட்டார்களே. ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், தாவீது கூட ஓய்வு நாளில் குருக்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அப்பத்தை பசியின் கொடுமையால் தான் சாப்பிட்டதோடு மற்றவர்களுக்கு கொடுத்தாரே, அது தவறா? தவறு இல்லையே. ஓய்வு நாள் மனிதனுக்காக, மனிதன் ஓய்வு நாளுக்காக கிடையாது. எது முக்கியம்? இரக்கம் முக்கியம். உன்னுடைய சட்டத்திட்டங்கள் முக்கியம் அல்ல, பலி முக்கியம் அல்ல, இரக்கம் முக்கியம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்பதால், இறை வார்த்தையை கேட்பதால் மேன்மேலும் இரக்கமுடைய மனிதர்களாக நாம் எல்லாரும் மாற வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அன்றைக்கு சீடர்கள் என்ன பெரிய தப்பு செய்து விட்டார்கள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போ முந்திரி மரம்லாம் நமக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு இருந்தது. அப்போ அந்த பழத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, அந்த கொட்டையோடு நம்ம பறிச்சிட்டு வரக்கூடாது, அந்த பழத்தை மட்டும் வேணா சாப்பிடலாம், அந்த கொட்டையை தூக்கி மரத்தடியிலே போட்டால் உரிமையாளர் அந்த முந்திரி கொட்டையை எடுத்துக்கொள்வார்கள், பழத்தை சாப்பிட்டால் திட்டமாட்டார்கள் என்று. அதே போலத்தான் சீடர்கள் இன்றைக்கு செய்தார்கள். அவர்கள் ஒன்றும் பெரிய தவறு செய்யவில்லை, இரக்க உணர்வு. பிரியமானவர்களே, நிறைய பணம் இருக்கலாம், படித்திருக்கலாம், நல்ல வேலை பார்க்கலாம், மாடி வீடிலே குடியிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றை விட என்ன முக்கியம்? கனிவு, மென்மை, அக்கறை. ஆண்டவர் இன்றைக்கு சொல்வது போல இரக்கம்தான் முக்கியம். ஓசேயா ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஆண்டவர் மேற்கோள் காட்டுகிறார். எனக்கு எந்த பலிகளும் தேவையில்லை, அதை தாண்டி நீங்கள் இரக்கமுடையவராக இருப்பது தானே. நான் பல இடங்களிலே இந்த நிகழ்வை சொல்லியிருக்கிறேன். மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுமி, சின்ன பொண்ணு, ஒரு நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் என்று அடம் பிடித்தாள். ஏன் என்று கேட்டால், மொட்டை அடிக்க வேண்டும், அடித்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். உடனே அவங்க அப்பா, நீ நல்லா தானே இருக்கிற, மொட்டை அடித்தா நீ நல்லாவே இருக்க மாட்ட. இல்லை, கட்டாயம் எனக்கு மொட்டை அடிக்கணும்.
கடைசியாக வேண்டா வெறுப்போடு அப்பா உத்தரவு கொடுத்தார்கள். ஏம்மா இப்படி பிடிவாதமாக மொட்டை அடிச்சுக்கணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த சிறுமி சொன்னாலாம், அப்பா என் கூட படிக்கிற இன்னொரு பொண்ணுக்கு புற்றுநோய், கேன்சர் வியாதி, கீமோதெரப்பி எல்லாம் கொடுத்து தலையில் இருந்த முடியெல்லாம் போயிடுச்சு, மொட்டை ஆயிடுச்சு அந்த பொண்ணு. எல்லா பிள்ளைங்களும் கேலி பண்ணுது. நானும் இன்னும் நாலு பிள்ளைங்களும் சேர்ந்து நாமும் மொட்டை அடிச்சுக்குவோம், அப்போ நம்ம ஃப்ரெண்டை யாரும் கேலி பண்ண மாட்டாங்க. ஒரு மொட்டைக்கு பதிலாக ஆறு மொட்டை இருந்தாக்க யாரும் கேலி பண்ண மாட்டாங்க, அதனால தான் எனக்கு மொட்டை அடிக்க சொன்னேன் என்று சொன்னதான். பாருங்கள், இந்த சிறுமியினுடைய மென்மையான கனிவான இதயத்தை. அடுத்தவர்கள் கேலி செய்யப்படக்கூடாது, அடுத்தவர்கள் துன்புறக்கூடாது. அவர்களுடைய துன்பம் என்னுடைய துன்பம், அவர்களுடைய பட்டினி என்னுடைய பட்டினி என்று நினைக்கின்ற அன்புள்ளத்தை பாருங்கள். ஆண்டவர் பலியை அன்று இரக்கத்தை தான் விரும்புகிறேன். ஜெபமாலை ஜெபிக்கிறோம், நல்லது. மாதாவின் மனநிலையோடு இரக்கத்தோடு நம்முடைய எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்முடைய கானாவூர் திருமணத்தினருக்கு அவர்களுடைய சங்கடத்தில் துயரை போக்க வேண்டும். அதுதான் பெரிது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, கல்வி என்றால் என்ன? கல்வியின் இதயம் என்ன தெரியுமா? இதயத்தின் கல்விதான் கல்வியின் இதயம். The heart of education is the education of the heart. மூளை மட்டும் வளர்ந்தால் ஒருவேளை நாம் பேயாகி விடுவோம். நம்முடைய இதயமும் வளர வேண்டும். இதயம் வளர்வது ஆண்டவருடைய வார்த்தையால், புனிதமிகு நற்கருணை பலியால். நம் இதயம் வளரட்டும், மென்மையாவோம், கனி உள்ளவர்களாவோம். பலியை அன்று இரக்கம்தான் பெரிது, அன்புதான் பெரிது என்று கூறுகின்ற ஆண்டவருடைய குரலை கேட்போம். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, இரக்கத்தின் தாய், நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.